மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா எதையுமே தாங்கக்கூடிய சக்தி கொண்டவர்கள்னு சொல்லலாம். எவ்வளோ அடி அடித்தாலும் இவன் மட்டும் தாங்குவான்டா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து உங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் யாரையா போய் சுயநலமாக பயன்படுத்த முடியுமா பாருங்கள். சுயநலமாக பயன்படுத்துகிற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. கடினமாக உழைப்பீங்க, உயிருக்குயிராக உழைப்பீங்க, உயிரை கொடுத்து உழைப்பீங்க. நான் அந்த கம்பெனிக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி உயிரை கொடுத்து வேலை பார்த்துருப்பீங்க. கடைசியில் என்ன பண்ணணும்னா உன் உன் லிமிட்டு முடிஞ்சு நீ கிளம்புன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. ஒரே ஒரு விஷயம், மகர ராசிக்குன்னு ஒரு தன்மை இருக்கும். எவ் என்ன விஷயம் நடந்தாலும் சரி, என் வைராக்கியத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வந்து என்னுடைய முழு திறமையுடன் மறுபடியும் எழுந்து வருவேன், பீனிக்ஸ் பறவை மாதிரி நான் எழுந்து வருவேங்கிற தன்னம்பிக்கையோடு செய்வீங்க பார்த்தீங்களா. ஸோ உயரத்தின் உச்சத்தில் உட்கார வேண்டிய நபர் தான் நீங்கள். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, அதே போல் சூரிய பகவான். இந்த மாத துவக்கத்தில் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி வரையும், அதாவது பதினாறாம் தேதி நைட் வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு பதினேழாம் தேதி பிறகு சூரிய பகவான் ஏழில், ஏழாம் இடத்துல ஏற்கனவே புதன் பகவான், எட்டில் செவ்வாய் கேது. இதுதான் இந்த மாத கோச்சார கிரகங்கள். மகர ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்களை வந்து பார்க்க போகிறோம். அதாவது மகர ராசி காலபுருஷன் ராசியின் பத்தாம் இடம். மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா எதையுமே தாங்கக்கூடிய சக்தி கொண்டவர்கள்னு சொல்லலாம். எவ்வளோ அடி அடித்தாலும் இவன் மட்டும் தாங்குவான்டா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து உங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. எல்லா விஷயங்கள்லையும் உங்களை பயன்படுத்திட்டு தன்னுடைய தேவை முடிஞ்சோடனே கழட்டி விட்ட நபர்கள் தான் உங்கள் கூட பயணிச்சிருப்பாங்க, அதிகமான நபர்கள். நீங்கள் யாரையா போய் சுயநலமாக பயன்படுத்த முடியுமா பாருங்கள். சுயநலமாக பயன்படுத்துகிற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. கடினமாக உழைப்பீங்க, உயிருக்குயிராக உழைப்பீங்க, உயிரை கொடுத்து உழைப்பீங்க. நான் அந்த கம்பெனிக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி உயிரை கொடுத்து வேலை பார்த்துருப்பீங்க. கடைசியில் என்ன பண்ணணும்னா உன் உன் லிமிட்டு முடிஞ்சு நீ கிளம்புன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு உங்கள் உடன் இருப்பவர்கள், உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே ஒரு உண்மையாக ஒரு தொழில் வச்சுருந்தாலுமே உங்களுடைய வேலை பார்க்குறவங்களே உங்களை அப்படித்தான் காயப்படுத்துவாங்க. ஸோ ஏமாற்றம் என்பது உங்களுக்கு புதுசல்ல அப்படிங்கிற மாதிரி கடந்த ஏழரை வருஷத்தில் ஏமாற்றத்தையே நிறையா சந்திச்சிட்டிங்க. உறவுல ஏமாற்றம், நட்புல ஏமாற்றம், கணவன் மனைவிக்குள்ள ஏமாற்றம் அப்படிங்கிறது அப்படியே பட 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 படன்னு சொல்கிற அளவுக்கு நிறைய விஷயம் சந்திச்சாச்சு.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், மகர ராசிக்குன்னு ஒரு தன்மை இருக்கும். எவ் என்ன விஷயம் நடந்தாலும் சரி, என் வைராக்கியத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வந்து என்னுடைய முழு திறமையுடன் மறுபடியும் எழுந்து வருவேன், பீனிக்ஸ் பறவை மாதிரி நான் எழுந்து வருவேங்கிற தன்னம்பிக்கையோடு செய்வீங்க பார்த்தீங்களா? ஸோ உயரத்தின் உச்சத்தில் உட்கார வேண்டிய நபர் தான் நீங்கள். அந்த நான் என் மனசை நினச்ச வி நினச்ச விஷயத்த நான் வெற்றி பெற்ற பிறகு தான் நான் இறங்குவேங்கிற மாதிரி போராடிக்கிட்டே இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த போராட்டம் உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை இனிமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இப்போ அந்த மாத பலன்களை சொல்லும்போது மாசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, அதே போல் சூரிய பகவான். இந்த மாத துவக்கத்தில் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி வரையும், அதாவது பதினாறாம் தேதி நைட் வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, ப உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு பதினேழாம் தேதி பிறகு சூரிய பகவான் ஏழில் ஏழாம் இடத்துல ஏற்கனவே புதன் பகவான், எட்டில் செவ்வாய் கேது. இதுதான் இந்த மாத கோச்சார கிரகங்கள். அப்போ இந்த கிரகங்கள் இப்படி உட்கார்ந்துருக்கனால என்னென்ன விஷயங்களை நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை நீங்கள் நன்மை அடைய போகிறீங்க அப்படிங்கும்போது மகர ராசி என்பதற்கு மனதில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் விலகும். மனதளவில் பாதிப்புகள் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. கடந்த காலங்களில் ஒன்றரை வருஷமாக நீங்கள் ஏற்பட்ட மன அழுத்தம், போராட்டம், வேலையில் பிரச்சனைகள், நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. உண்மையாக வேலை பார்த்து பத்து வருஷமாக வேலை பார்த்த இடத்துல கூட உங்களை வேண்டாம்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. இப்போ புதுசாக ஒரு வேலையை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கும். ஸோ வேலையில் இடமாற்றம் உண்டு. அந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரங்க யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் கடை வச்சுருக்கவங்க, புதுசாக ஒரு கடை உருவாக்க நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு, நல்ல ஒரு லாபம் உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். மகர ராசி அன்பர்களில் இந்த மாதத்தில் பெண்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சு உங்களை ஏமாற்றினாங்கன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த நபர் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நான் வந்து உனக்கு துரோகம் செஞ்சிட்டேன், உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க தன்னுடைய தவறை உணர்ந்து அதுக்கான செயல்பாடில் ஒரு பிரச்சனையை சந்தித்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் வாய்ப்பே கொடுக்குது. ஸோ உங்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சு போராடுறீங்க. நம்ம இவ்வளோ தூரம் உண்மையாக இருந்தோம், இவ்வளோ தூரம் பாசமாக இருந்தோம், ஆனால் நம்மளை புரிஞ்சுக்கிறவே இல்லை, நம்மளுக்கு முன்னாடி அவங்க வந்து இவ்வளோ காயப்படுத்துகிறாங்க, அதாவது நன்மை இருக்கு, அவங்க நல்லா இருக்க மாதிரி இருக்காங்க, நம்மளை காயப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த ஏற்றி விட்ட ஏணிக்கு மதிப்பு இல்லைங்கிற மாதிரி நம்மளை ஒரு உதாசனப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த தன்மையிலேருந்து மாற்றம் உண்டு. கோச்சார கிரகங்கள் ஒரு முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்க போகுது. நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க பணி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் உறுதியாக உண்டு. மகர ராசி அன்பர்களில் மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு. எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டி, எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் முதன்மையான மாணவன் என்று பேர் வாங்க அளவுக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் வாய்ப்பே அளிக்கின்றன. ஒரே ஒரு விஷயந்தான், மகர ராசிக்காரங்க இந்த மாதம் யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது, வார்த்தைகளால் வாக்கு கொடுக்கக்கூடாது. இதை மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா மகிழ்ச்சியான மாதம், வெற்றிக்குரிய மாதம், எல்லா விஷயங்களும் ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உறுதியாக இந்த ஜூலை மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். நேர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா நூறு சதவீதம் கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய jathagam, உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்கு, என்ன புத்தி நடக்கு, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து jathagam பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட jathagam பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.